அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னத்தை சொல்கிறது, ஏதை சொல்கிறது? கிடைச்ச தங்கத்தை எல்லாம் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கிறாரு மனுஷன். ஆ, அட காசு கொடுத்து தான் தங்கம் வாங்க முடியல. ம், இப்படி கிடைக்கிறதுலையாவது கொஞ்சம் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கலாம் இல்லையா? பொழைக்க தெரியாத மனுஷனாக இருக்காரு. Shut up your mouth nonsense. ஆ, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏன் டார்லிங், ஒரு கட்டியாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. நான் ஒரு கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தா நமக்கு உடம்பு பூரா கட்டியாக வந்துரும்டி. அட என்ன டார்லிங், நீங்கள் எவ்வளோ கட்டி வந்தால் என்ன? அந்த கட்டியெல்லாம் நகையை போட்டு போட்டு மறைச்சிருக்கலாமே டார்லிங். ஆஹா, இவகிட்ட தங்கத்தை பற்றி சொன்னதே தப்பாக போச்சு. சரி, தங்கத்தை போடுங்க. எவ பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க அதை சொல்லுங்க. ஆஹா, மறந்துட்டான்னு பார்த்தா கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்குறாள் ஐயா. அது வந்து darling,
A few moments later.
இதுதான் நடந்தது. போதுமா? அந்த பொம்பளைய கோட்டை விட்ட மாதிரி தங்கத்தையும் கோட்டை விட்டு வந்துட்டீங்களே. இனி எப்போ அந்த மாதிரி தங்க கட்டி கிடைக்க போகுதோ? புலம்புனது போதும் டார்லிங், மொத போய் முந்திரி கொத்தை எடுத்துட்டு வா. அ, ஆ, அது ஒன்று தான் குறைச்சல். இங்கே பாருங்க, முந்திரி கொத்தெல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரே ஒரு முந்திரி கொத்து தான் கொடுப்பேன். என்ன அது, ஒரே ஒரு முந்திரி கொத்தா? ஆமாம், ஏற்கனவே உடம்பு பூரா இனிச்சு போய் கிடக்குது. இதில் யார உடம்பா சாப்பிட்டுட்டு ஏதாவது பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆ, இந்தாங்க ஒரே ஒரு முந்திரி கொத்து சாப்பிடுங்க. ஆஹா, எவ்வளோ செஞ்சு வச்சிட்டு ஒன்றே ஒன்றை கண்ணில் காட்டுறாள் ஐயா. ம், அதுவும் கண்ணுக்கே தெரியலையே. இந்த ஒரே ஒரு முந்திரி கொத்தை சாப்பிட்டா நம்ம லவ்வரோட ஆன்மா எப்படியா சாந்தி அடையும்? ம், நம்ம ஆசையே சாந்தி அடையலை, அப்புறம் எங்கிட்டிருந்து நம்ம லவ்வரோட ஆன்மா சாந்தி அடைய போகுது? ம், இருக்கட்டும் இருக்கட்டும். ராத்திரி டார்லிங் நல்லா தூங்கிட்டு இருக்கையில் பீரோவை திறந்து முந்திரி கொத்தை ஆட்டையை போட்டு சாப்பிட்ற வேண்டியது தான்.
Six hours later.
வணக்கம் பாஸ். ஆஹா, சொன்ன டயத்துக்கு கரெக்டாக நம்ம அசிஸ்டன்ட் வந்துட்டானே ஐயா. ஆமாம், அந்த மண்டைங்கிட்ட இருந்து ஃபோன் ஏதாவது வந்ததா? எதுவுமே வரலப்பா. தங்கத்தை நம்மக்கிட்ட தான் கொடுத்தாங்கிறது அவனுக்கு தெரியாது.
இந்நேரம் தங்கத்தை நினச்சி புலம்பிக்கிட்டு இருப்பான் அந்த மண்டையன். நீ இப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, ஒருவேளை அவன் வீட்டு தேடியே வந்துட்டான். என்னப்பா சொல்கிற? மனசில் பட்டதை சொன்னேன், அவ்வளோதான். இப்போதைக்கு தங்கம் மாட்டி இருக்கு. வீட்டுக்கே வந்தான்னா அவனும் மாட்டிடுவான், கூட்டாளியும் மாட்டிடுவான். நமக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. அவங்களையும் பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிட வேண்டியதானே. கடவுளே கடவுளே, எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிறேன்னு கிடச்ச தங்கத்தையும் இந்த மனுஷன் போலீஸில் ஒப்படைச்சிட்டு வந்துட்டாரு. ஆ, இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க.